விடியற் காலையில ஒரு கோவில்ல கதை ஆரம்பிக்குது. அங்க சித்தார்னு ஒருத்தர் யோகா பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு முன்னாடி அனன்யா உட்கார்ந்திருக்கா. ஆனா மூஞ்சி முழுக்க ஒரே குழப்பம். அத பார்த்து சித்தர் அவகிட்ட, உன் கண்ணுல ஒரு கோவம் தெரியுது, அதுதான் உன் பவர். ஆனா அத கண்ட்ரோல் பண்ணலனா அது உன்னையே அழிச்சிடும்னு சொல்றாரு. அதுக்கு அனன்யா, நான் எதுவும் கேட்கலையே, எனக்கு ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு ரொம்ப பாவமா கேக்குறா. விதி அவளை தேர்ந்தெடுத்திருக்கணும், அவளோட மூச்சை அடக்குனா அந்த சக்தியையும் அடக்கலானும் சித்தர் அவளுக்கு ஐடியா கொடுக்கறாரு. அவர் சொன்னதும் எவ கண்ணை மூடுறா. அவ்வளவுதான். அவளை சுத்தி ஒரு பச்சை லைட் விட்டு விட்டு எரியுது, கல்லெல்லாம் அதிருது. கட் பண்ணா இன்னொரு பக்கம் அர்ஜுன் ஒரு பழைய பெட்டியை திறந்து ஒரு போட்டோவை பாக்குறான். அந்த போட்டோவை பார்த்ததும் கதை அப்படியே பிளாஷ்பேக்குக்கு போகுது. சின்ன வயசு அர்ஜுனுக்கு அவனோட குரு பரமசிவம் வில் வித்த சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. பவர் வந்தா அதுக்கு அடிமையாகிறந்த, நீ அத ஆளணும்னு அட்வைஸ் பண்றாரு. அப்போ திடீர்னு வில்லன் ருத்ரன் வந்து குருவை அடிச்சு கொன்னுடுறான். சாகுறதுக்கு முன்னாடி குரு அர்ஜுன் கையில ஒரு தங்க முத்திரைய கொடுத்து இது உன்னை காப்பாத்தும்னு சொல்லிட்டு செத்துடுறாரு. கதை திரும்ப இப்போ நடக்கிறதுக்கு வருது. கோவில்ல அனன்யாவுக்கு தெரியாமலே அவ கையில அந்த முத்திரை மாதிரி ஒரு சின்னம் வருது. சுத்தி இருக்கிற கல்லெல்லாம் பறக்குது. அவ பயந்து போய் தன்னால நிறுத்த முடியலன்னு கத்துறா. அப்போ சித்தர் அவ மனசுல இருக்கிற பழைய சோகமான நினைப்பு தான் இதுக்கு காரணம்னு சொல்றாரு. அவ யோசிச்சு பார்த்ததும் அவ தம்பி தண்ணில முழுகிறது ஞாபகம் வருது. அத நினைச்சு கத்துனதும் பவர் எல்லாம் கண்ட்ரோலுக்கு வந்து கல்லெல்லாம் டொப்புன்னு கீழே விழுது. உன் சோகத்தை சக்தியா மாத்துன்னு சித்தர் சொல்றாரு. நைட்டு ருத்ரனும் அவ ஆளுங்களும் ஒரு குகையில யாகம் பண்றானுங்க. அனன்யாவோட பவர் முழுசா வெளிய வரணும்னா அவளை இன்னும் பயமுறுத்தணும்னு ருத்ரன் திட்டம் போடுறான். அப்புறம் அனன்யாவும் அர்ஜுனும் ஒரு ஆத்துக்கரையில பேசிட்டு இருக்காங்க. ஏன் எப்பவும் என் கூடவே இருக்கேன்னு அனன்யா கேக்குறா. அதுக்கு அர்ஜுன், என் குருவை கொன்னவன் ருத்ரன், அவனை பழி வாங்கணும், ஆனா இப்போ உன் உசுர காப்பாத்துறது தான் என் முதல் கடமைன்னு சொல்றான். கடைசியா கிளைமேக்ஸ்ல அனன்யா தனியா தியானம் பண்ணும்போது அவ முகம் பாதி பாம்பா மாறுது. சித்தர் மந்திரம் சொல்லி முத்திரை முழுசா திறந்துட்டா உன் ரத்தத்துல இருக்கிற சக்தி தான் உன்னை காப்பாத்தணும்னு சொல்றாரு. அர்ஜுன் அவளை காப்பாத்த ஓடி வரான். இதை எல்லாத்தையும் தூரத்துல இருந்து ருத்ரன் சிரிச்சுக்கிட்டே பாக்குறான். இதோட இந்த எபிசோட் முடியுது.